வணக்கம் தோழர்களே. துணை ஜனாதிபதி தேர்தலில் இன்றைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சிருக்கிறார். சங்கிகள் ஒரே கொண்டாட்ட மோட்ல இருக்கிறாங்க. ஒரு தமிழர் வெற்றி பெற்று விட்டார், ஒரு தமிழனுக்கு மதிப்பை தேடி தந்திருக்கிறார் மோடி, அப்படி இப்படின்னு அடிச்சிருக்கிறாங்க. இடையில புகுந்த எங்க அக்கா சில உருட்டு உருட்டுனாங்க பாருங்க, வானதி அக்கா அறிவாளி மாதிரியே பேசுவாங்க, ஆனா உள்ள பார்த்தா ஒன்னும் இருக்காது. அக்கா சொல்லியிருக்காங்க, தமிழர்களுக்கு துரோகம் செய்து விட்டது திமுக கூட்டணி, வரலாறு உங்களை மன்னிக்காது அப்படின்னு புழிஞ்சிருக்கிறாங்க. வச்சு செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. என்ன நடந்துச்சு உங்களுக்கு நல்லா தெரியும். ஜெகதீப் தன்கர் என்கிற துணை குடியரசுத் தலைவர், பாஜகவினுடைய அடிமை சங்கியாக இருந்தவர். அவரை அவ்வளவு உசுப்பேத்தி கடுப்பேத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி வெளியேற்றுச்சு பாஜக கும்பல். பாஜகவுக்கு ஒருத்தர் தேவைன்னா காலில் விழுவாங்க, தேவையில்லைன்னா கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிவாங்க. அப்படி தூக்கி எறியப்பட்டவர் தான் ஜெகதீப் தன்கர். நாடாளுமன்ற அவையில அவர் துணை, அதாவது மாநிலங்களவையில அவர் வந்து அவைத்தலைவராக இருந்தார். மாநிலங்களவையின் அவைத்தலைவராக இருந்து இந்தியா கூட்டணிக்கு எதிராக அவ்வளவு வேலை செஞ்சாரு. கடைசியில ஒரே நாள் ராஜினாமா கடிதம் கொடுக்குறாங்க, அதை உடனே ஏத்துக்கிறாங்க. மத்தியானம் 2 மணிக்கு நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேறாரு ஜெகதீப் தன்கர். டாட்டா சொல்லி வழி அனுப்ப கூட ஒரு அமைச்சர் கூட போகல, ஒரு அமைச்சர் வாசல் வரைக்கும் வந்து கூட விடல. தனியா நடந்து போய் தான் கார்ல ஏறி போனவர் தான் என்ன ஆனாருன்னே தெரியல. ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு பெரிய தீயா செய்தி பரவுச்சு. அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணி தலைவர்கள் தட்டி கேட்டாங்க, எங்க அவரை, எங்க போனாரு, சத்தமே இல்லையே, அவர் உயிரோடு இருக்காரா, நீங்க ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, நாங்க கேள்விப்படுறோமே, எங்களுக்கு யாருக்கு என்ன உண்மை தெரியணும், இல்லைன்னா நாங்க ஆட்கொணர் மனுவை உச்ச நீதிமன்றத்துல போட வேண்டிய வரும், அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா இந்தியா கூட்டணி தான் சண்டை போட்டுச்சு. ஆனா பாஜக பயன்படுத்துற வரையும் பயன்படுத்தி தூக்கி எறிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் தான் nda கூட்டணி, அதாவது பாஜக கூட்டணியினுடைய வேட்பாளர், துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளர். sudharshan reddy, இவர் முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர். ரிட்டையர்ட் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு. அவர் ஒரு நடுநிலைமையா எல்லாருக்குமானவராக இருக்கணும்னு அவர் தேர்வு செஞ்சாங்க. அவர் கொடுத்த தீர்ப்புகள் முக்கியமானதாக இந்தியாவில் பார்க்கப்பட்டது. அவரை கொண்டு வந்து இந்தியா கூட்டணி நிறுத்தியது, அதாவது congress தலைமையிலான கூட்டணி அங்க நிற்பாட்டுச்சு. தேர்தல் இவங்க 2 பேருக்கு தான். ஆனா சிபி ராதாகிருஷ்ணன் யாரு? சங்கிகள் சொல்றாங்களே ஒரு தமிழன், அவர் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த கொங்கு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். நான் சாதியை சொல்றதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, அது பின்னாடி வரேன். RSS காரர். இதே கோயமுத்தூர் குண்டு வெடிப்புல பின்னாடி நின்னு சதி செய்தவர்கள் இவரும் ஒருத்தர். கோயமுத்தூர் குண்டு வெடிப்பு 2 தொழிலாளர்களுக்கு இடையில் நடந்த ஒரு சின்ன சண்டைய இந்த சங்கிகள் ஊதி பெருசாக்கி இஸ்லாமியர்களுக்கு எதிரான இன அழிப்பை செய்தார்கள். இஸ்லாமியர்களுடைய பொருளாதாரத்தை ஒட்டச்சு காலி பண்ணாங்க கோயம்புத்தூர்ல. பலரும் ஜெயிலுக்கு போறதுக்கு காரணமா இருந்தது இந்த சங்கி கும்பல் தான். அதுல ஒருத்தர் தான் சிபி ராதாகிருஷ்ணன். இந்த குண்டுவெடிப்பு, கோவை குண்டுவெடிப்பை பயன்படுத்தி வந்த நாடாளுமன்ற தேர்தலில் 1,50,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சவர் தான் இந்த ஆளு சிபி ராதாகிருஷ்ணன். ஒரே வருஷத்துல ஆட்சி கவிழ்க்கப்படுது. அடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 50,000 வாக்குகள் வித்தியாசத்துல இந்த சிபி ராதாகிருஷ்ணன் ஜெயிக்கிறாரு எம்பியா. உங்களுக்கு புரியுதுங்களா? படுபாதக கொலைகாரர்கள். அவர் தான் ஜெயிச்சு இங்க நிக்கிறாரு, உட்கார்ந்துருக்காரு. இந்த பக்கம் நிப்பாட்டினவர் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு நீதிபதி, நேர்மையானவர். அவரை குறித்து என்ன பரப்புரை பிரச்சாரத்தை பண்ணாங்க அப்படின்னா, இவர் இந்துக்களுக்கு விரோதி அப்படின்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. அப்படியான தீர்ப்புகள் வரும், பல அதிரடி தீர்ப்புகள் எல்லாம் கொடுத்திருக்கிறார். இப்போ vanathi srinivasan போன்றோர்கள்லாம் தமிழர்கள், தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர்கள், உலக நாடுகளில் இருக்கிற தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு வேலை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு கொண்டாடுறாங்க. எனக்கு 1008 கேள்வி இருக்கு இந்த தமிழர்கள் அப்படின்றதுல. சங்கிகள் என்னைக்கு தமிழர்கள் ஆனாங்க? Very simple question. சங்கிகளுக்கும் தமிழர்களுக்கும் என்ன தொடர்பு? சங்கிகளுக்கு என்ன சாதி? சங்கிகளுக்கு என்ன மதம்? சங்கிகளுக்கு என்ன இனம்? சங்கிகளுக்கு என்ன மொழி இருக்கு? சங்கிகளுக்கு தெரிஞ்ச ஒரே மொழி வன்முறை. சங்கிகளுக்கு தெரிஞ்ச ஒரே கருத்தியல் ஆரிய பார்ப்பன கூட்டத்தை அதிகாரத்தில் வைப்பது. சங்கிகளுக்கு தெரிந்த ஒரே மொழி வன்முறையை தூண்டி சிறுபான்மை மக்களை கொன்றொழிப்பது. இவனை யாரு தமிழர் கும்பல்ல சேர்க்கிறது? இவங்கள யாரு தமிழர் அடையாளத்தை கொடுத்தது? தேவனா தமிழர் போர்வையை பொத்திக்குவானுங்க, தேவனா தமிழர் சீல குத்திக்குவானுங்க. எங்களை பார்த்தா எப்படி இருக்கு? இல்ல நான் சிம்பிளாவே கேக்குறேங்க. எங்க அக்கா வானதி தான் பயங்கரமா கதறி இருக்கிறாங்க. அதுலயும் திமுக கூட்டணி தமிழ்நாட்டுல எப்படி தெரியுமா அப்படின்னு கதறி இருக்கிறாங்க. வானதி அக்கா பாவம், இன்னைக்கு கதறினதை பார்க்கும்போது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அக்கான்னு எனக்கு தோணுது. நல்லா எலுமிச்சம்பழ ஜூஸை குடிச்சிட்டு அக்கா ரெஸ்ட் எடுக்கணும். ஏன் சொல்றேன்னா, நீங்க நல்லா இருக்கணும்னு நம்பி தங்கச்சி சொல்றேன். கொஞ்சம் வரலாறு படிங்க, இந்த சுண்டல் மடிக்கிற பேப்பரைவாது படிங்க. ஏன் சொல்றேன்னா, தமிழர்களை உயர்த்தி பிடிக்கிற எங்கள் மோடி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருத்தரை கொண்டு வந்து நாங்க வந்து துணை குடியரசுத் தலைவர் ஆக்குறோம். ஆனால் இந்த திமுக கூட்டணி என்ன செய்கிறது? தமிழருடைய முதுகில குத்துது, துரோகம் செய்கிறது. வரலாறு இவர்களை மன்னிக்காது. அக்கா நிறுத்துக்கா, குண்டலிக சக்தி எழுப்பி பேசிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அடக்குங்க. இல்ல நான் கேக்குறேன், இதே தமிழ்நாட்டு பள்ளிக்கூடத்துக்கு 2500 கோடி ரூபா கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, அன்னைக்கெல்லாம் தமிழர்கள் கண்ணுக்கு படலையா? பள்ளிக்கூடத்துக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லும்போது மழையிலையும் புயல்லையும் வெயில்லையும் எங்க மக்கள் படாத பாடுபட்டு கண்ணீரும் கம்பளையுமா நின்னாங்களே, அன்னைக்கு எங்களுக்கு தர வேண்டிய பேரிடர் நிதியை கொடுக்க வக்கில்லையே உங்களுக்கு. அன்னைக்கெல்லாம் நாங்க தமிழர்கள்னு உங்களுக்கு தெரியலையா?
சரிங்க, இடஒதுக்கீடை வந்து காலி பண்ணீங்களே, அன்னைக்கு நாங்க தமிழர்கள்னு உங்களுக்கு தெரியலையா? நீட்டுக்கு எதிராக நாங்க அத்தனை தீர்மானங்கள் போட்டோமே, எங்க குழந்தைங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அவங்கள காப்பாத்தணும்னு. அன்னைக்கெல்லாம் கையெழுத்து போடாம வேடிக்கை பார்த்தீங்களே, அன்னைக்கெல்லாம் நாங்க தமிழர்கள்னு தெரியலையா? தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரச ஓரங்கட்டுற வேலையே செஞ்சீங்களே, அவங்க அனுப்புன அத்தனை தீர்மானத்துக்கு கையெழுத்து போட்டாம பல மாசங்களா இழுத்தடிச்சிங்களே, பல வருடங்களா இழுத்தடிச்சிங்களே, அன்னைக்கெல்லாம் நாங்க தமிழர்கள்னு உங்களுக்கு தெரியலையா? சரிங்கக்கா, நான் இன்னொன்னு கேக்குறேன்க்கா, நீங்க தமிழுக்கு என்னத்தை அறுத்து தள்ளுனீங்கன்னு தான் நான் கேக்குறேன். ஏன் அதை கேக்குறேன்னா, 10,000 15,000 பேர் பேசக்கூடிய சமஸ்கிருதத்துக்கு நீங்க 2100 சில்லற கோடி ரூபா கொடுத்துருக்கீங்க இந்த 10 12 ஆண்டுகள் 11 ஆண்டுகள்ல. ஆனா மொத்தமே 100 கோடி கூட தமிழுக்கு கொடுக்கலையே. நீங்க தான் தமிழ்ல வழக்குற ஆளுகளா? எங்களை பார்த்தா என்ன காதுல பூவை சுத்தி திற மாதிரி இருக்கா? இல்ல எங்களை பார்க்கும்போது நெத்தியில எழுதி விட்டுருக்க இழிச்சவாயர்கள்னு அப்படியே குண்டலிக சக்தி எழுப்பி பேசுறீங்க. நீங்க எழுத்து பேசணும்னே நாங்க அப்படியே பயந்துருவோமா? மும்மொழி கொள்கையை திணிக்க பார்த்தது யாரு? நீங்க தானே. மும்மொழி கொள்கையின் மூலமாக தமிழை ஒழிக்க நினைச்சது யாரு? நீங்க தானே. ஏங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல தமிழ் வாத்தியார்களை பெர்மனண்டா நாங்க எடுக்க மாட்டோம், நாங்க டெம்பரவரியா தான் தமிழ் வாத்தியார்களை போடுவோம்னு புதியதா ஒரு ஜிஓவை பாஸ் பண்ணி தமிழ் வாத்தியார்களை போடாம வச்சிருக்கீங்களே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்ல. ஏன் போடல? நீங்க தமிழை வளர்க்குற லட்சணமா? தமிழர்களுடைய முதுகுல சரமாரியா குத்துற கும்பலே இந்த சங்கி கும்பல் தான். அதுல ஒரு சங்கி பீஸ் வந்து நீங்க கதறணும்னே நாங்க அதுல நீங்க ஒண்ணு சொன்னீங்க பாருங்க, அதுதான் கரெக்ட். மகாராஷ்டிராவில ஒரு அம்மா பிரதீபா பாட்டேல் அவங்க அங்கிருந்து தேர்வு செய்ய போறாங்க குடியரசுத் தலைவரா அப்படின்னு ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவில் இருக்கிற கட்சிகள் அண்ணா எல்லாரும் அவருக்கு ஓட்டு போட்டு அவரை மேல கொண்டு வந்தாங்க சொன்னீங்களா? ரெண்டாவது ஒடிசாவிலிருந்து திரௌபதி முர்மு அம்மாவை குடியரசுத் தலைவராக கொண்டு வந்தப்போ எல்லா ஒடிசா மக்களும் ஓட்டு போட்டு கொண்டு வந்தாங்க. மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஒடிசா எல்லா மாநிலத்துக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் இருக்குங்கக்கா. ஏன்னா எங்களுக்கு மூளை இருக்கு, ஏன்னா எங்களுக்கு பகுத்தறிவு சிந்தனை இருக்கு, ஏன்னா எது சரியான அரசியல் என்ற பார்வை உண்டு. நாங்க சங்கிகளை ஒருபோதும் எங்கள் அடையாளத்துல வச்சு பார்க்க மாட்டோம். சங்கி பையன் ஜாம்பி பயல்க தான், அவனுங்களுக்கு கொஞ்சம் கூட அரசியல் இல்லை. அவர்கள் கீ கொடுத்தா அடிக்கிற அடியாட்கள். அவங்களுக்கு நாங்க ஏங்க ஓட்டு போட போறோம்? எங்களை அரசியலா பழிவாங்கிற ஒரு கூட்டத்துல இருந்து ஒருத்தனை செலக்ட் பண்ணி கொண்டு வந்து வைப்பீங்க, நாங்க உடனே போய் கொண்டு வந்து குத்தணுமா? அதுலயும் சங்கிகள் ஒரு கூட்டம் திரும்ப திரும்ப சொல்றாங்க, ஐயா அப்துல் கலாமையே நாங்க நிப்பாட்டினோம். அன்னைக்கு கூட இந்த திமுக கூட்டணி எதிர்கட்சியில இருந்த அந்த அம்மா கேப்டன் லட்சுமிக்கு தான் ஓட்டு போட்டாங்க குடியரசுத் தலைவராக வர்றதுக்கு. தெரியுமா உங்களுக்கு? ஐயோ வரலாறு பிக்கிறீங்கக்கா பிக்கிறீங்கக்கா. நான் என்ன சொல்றேன்னா, ஆமா அப்துல் கலாமுக்கு ஓட்டு போட மாட்டோம் என்று சொன்னோம். ஏன்? முதல் முறை அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போதுதான் 2002 குஜராத்ல இனப்படுகொலை நடந்தது. இஸ்லாமியர்கள் கருவறுக்கப்பட்டார்கள். இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் சேதாரமாச்சு. 4000 இஸ்லாமியர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். வேடிக்கை பார்த்தாரு, ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட கொடுக்கல ஐயா அப்துல் கலாம். ரெண்டாவது முறை அவர் வரும்போது அவரை எதிர்த்து நின்னவங்க யார் தெரியுமா? கேப்டன் லக்ஷ்மி. INA படையில பெண்கள் பிரிவினுடைய கேப்டனா இருந்தவங்க கேப்டன் லக்ஷ்மி. சுபாஷ் சந்திர போஸோட உலக நாடுகள்ல படையை திரட்டி வெள்ளை சாம்ராஜ்யத்துக்கு எதிராக களமாடியவர்கள் கேப்டன் லக்ஷ்மி. நாங்க அதனால அவங்க கூட நிக்கிறோம். அவங்களுக்கு செய்யற மரியாதை அது. எங்களுக்கு அரசியல்லாம் நீங்க பாடம் எடுக்காதீங்க. ஏன்னா உங்க ஒப்பங்க படிக்கிற காலேஜுக்கு எங்க தாத்தங்க தான் பிரின்சிபாலே, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுலயும் வானதி அக்கா பேசுறோம், நம்முடைய தமிழர்கள், நம்முடைய தமிழர்கள் வேட்பாளராம். எங்க தமிழர்கள் வேட்பாளர் cp radhakrishnan யார் சொன்னா? அது சங்கி வேட்பாளர், தமிழ்நாட்டு மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர் அங்க sudharshan reddy. ரொம்ப தெளிவா இருக்கும். நாங்கள் யாராயிருந்தாலும் நேர்மையானவர்களுக்கு வாக்களிப்போம். யாராயிருந்தாலும் மக்களுக்கான மனிதர்களுக்கு நாங்கள் வாக்களிப்போம். யாராக இருந்தாலும் அறத்தையும் அரசியல் சாசன சட்டத்தையும் பாதுகாக்க நினைப்பவர்களுக்கு வாக்களிப்போம். என் ஊர்ல பிறந்துட்டியா, என் தெருவுல பிறந்துட்டியான்னு சங்கி பயலுக்கு ஓட்டு போட மாட்டோம். இது தமிழ்நாட்டினுடைய வரலாறு. மற்ற ஸ்டேட்டோட எங்களை ஒப்பிடாதீங்கக்கா. ஏன்னா நாங்க எந்த வட்டத்துக்குள்ளேயும் கட்டத்துக்குள்ளேயும் அடங்க மாட்டோம். நாங்க பகுத்தறிவோடு எது சரி என்று தெரிகிறதோ அதைத்தான் செய்வோம். இந்த வரலாறு என்னை மன்னிக்காது, இந்த புவியியல் எங்களை மன்னிக்காது, இந்த சயின்ஸ் எங்களை மன்னிக்காதுன்ற டயலாக்லாம் ஓரமா வைங்க. இந்திய அரசியல் சாசன சட்டத்தை குழி தோண்டி புதைச்சிருக்கிற உங்களை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். வரலாறு கிடக்கட்டும் வரலாறு, அது யார் வேணாலும் எப்படி வேணாலும் மாத்தி எழுதலாம். ஆனா மக்கள், ஜனநாயகம் உங்களை மன்னிக்காது. அதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, நேத்து அக்கா இப்படி பேச்சு பேசும்போது நம்ம பயலுக, தம்பி பயலுக பத்திரிகையாளரா நின்னுகிட்டு 4 கேள்வியை கேட்டுவிட்டானுங்க. டக்குன்னு ஒருத்தங்கிட்டான். செங்கோட்டையன் போய் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் நிதியமைச்சர் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களையும் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்களே, என்ன காரணம்? ஆதாரம் இருக்கா? ஆதாரம் இருக்கா? ஆதாரம் இருக்கா? உங்களுக்கு பிரேக்கிங் நியூஸ் தேவைப்படுது, அதனால நான் எங்க வாயை பிடுங்கி நாங்க சொல்றதை திருச்சி இப்படி போட்டுருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு துண்டக்கானா துணியக்கானான்னு எந்திரிச்சு கட் பண்ணிட்டு ஓடினவங்க தான். என்ன செய்ய, அக்காவுக்கு போதாத நேரம் செங்கோட்டையன் வந்து நான் சந்திச்சுட்டு வந்தேன் ஆமான்னு அவர் வாட்டுக்கு பேட்டி கொடுத்துட்டாரு. நம்ம அக்கா தலையை உருட்டி விட்டானுங்க தமிழ்நாட்டுல. நமக்கு என்னன்னா, யாரா இருக்கட்டுங்க, தன் வகிக்கிற பதவிக்கு நேர்மையானவர்களா இருக்கட்டும். சங்கிகள் ஒருபோதும் தான் வகிக்கிற பதவிக்கோ தங்களுடைய அரசியல் சித்தாந்தத்துக்கோ நேர்மையானவர்கள் இல்லை. அவருடைய ஒரே தெளிவான அஜெண்டா ஆரிய பார்ப்பன கும்பலை அரியணை ஏற்றுவது, அவர்களை அதிகாரத்தில் அமர்த்துவது, எளிய மக்களை துன்புறுத்தி அழித்தொழிப்பது. இவ்வளவுதான் சிம்பிள் அஜெண்டா. இதுல அவங்க கொண்டு வந்து தமிழர்கள், இந்த கொங்கு கவுண்டர் நான் சொன்னனே, அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குன்னு சொன்னேன். என்ன தெரியுங்களா? ஏன் கொங்கு கவுண்டர் கொண்டு வர்றாங்க? கொங்கு மண்டலத்தை கைப்பற்றுறதுக்கு ட்ரை பண்ணுது சங்கி கும்பல். அதுக்கு கொங்கு மண்டலத்துல இருந்து ஒருத்தரை நாங்க கொண்டு போய் உங்க ஆளுகளே ஒருத்தர் எடுத்துட்டு போய் துணை குடியரசுத் தலைவர் ஆக்கிட்டோம். நாங்க தமிழ்நாட்டுக்கு நெருக்கமானவர்கள், தமிழர்களுக்கு நெருக்கமானவர்கள். இங்க நீ வரிய போட்டு கொள்ளுவ, வேலை வாய்ப்பு இல்லாம எங்களை கொள்ளுவ, எங்க மக்களை வாழ விடாம கொள்ளுவ, அதெல்லாம் இங்க ஏற்படாது. நாங்க கொங்கு கவுண்டரை குடியரசுத் தலைவர் ஆக்கிட்டோம், துணை குடியரசுத் தலைவரா அப்படின்னு உருட்டணும். அங்க வாக்க புடுங்கணும், அங்க இருக்கிற பணக்காரங்கிட்ட காசை புடுங்கணும். இதை தவிர பெருசா ஒண்ணும் இல்லை. இந்த அரசியல் சித்து வேலைக்கெல்லாம் மயங்கிறவங்க தமிழ்நாட்டு ஆட்கள் இல்லை.